அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய பிரச்சனைகள், கடன்கள், கண் திருஷ்டி, நோய் எல்லாமே தீர்வதற்கு ஏற்றதாக ஒரு பரிகாரம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பான சேர்க்கை அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 9ஆம் தேதி, தை மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு பிரபஞ்ச சக்தியின் பேராற்றல் மிகுந்த 999 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 9 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா முழுமையை குறிக்கும், பர்ஃபெக்ஷனை குறிக்கும். 9 அப்படிங்கிறது நவ கிரகங்களை குறிக்கும், நவ தானியத்தை குறிக்கும், நவ ராத்திரியை குறிக்கும், நவ பாஷாணத்தை குறிக்கும், நவ சக்தியை குறிக்கும். இப்படி முக்கியமான பல்வேறு விஷயங்களும் இந்த 9 அப்படிங்கிற எண்ணுக்குள்ளே தான் வந்து அடங்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நம்பர்னு பார்க்கும்போது இன்னும் 9 வந்து சொல்லலாம். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த 9 சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை நீங்குவதற்கு, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதற்கு, சொந்த வீடு அமைவதில் தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீங்குவதற்கெல்லாம் செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண ஆசி இருந்துச்சுன்னா போதும், நிச்சயமாக எல்லாமே வந்து சரியாகிடும். சரி, இன்னைக்கு இந்த 999 சேர்க்கை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் 9ஆம் தேதி இங்கே ஒரு 9ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது தை மாதத்தின் 27ஆம் தேதி. இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 9 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 2 4, 4 + 5 9. அப்போ இங்கே ஒரு 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைச்சிருக்குது. மேலும் இந்த நாளில் தங்கம் வாங்குவதற்கும் நகை சேர்வதற்கும் ஏற்ற ஒரு நேரமாக இருக்கக்கூடிய இந்த திரி புஷ்கர யோகம் நேரம் வந்து இருக்குதுங்க. அது எந்த நேரத்தில் தொடங்குது, எப்போ முடியுது, அந்த நேரத்தில் என்ன செஞ்சால் நமக்கு பொன்னும் பொருளும் சேரும் என்பது குறித்து ஏற்கனவே நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு தீராத நோய்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், மனசில் நிம்மதியே இருக்காது, நல்லா தூங்கி கூட ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்ற ஒரு பரிகாரமாக இது வந்து இருக்க போகுது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாச்சே, நாங்கள் அசைவம் செஞ்சிட்டோமே சாப்பிட்டுட்டோமே, இப்போ இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மிளகு வந்து தேவைப்படுதுங்க. இந்த மிளகுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை, கடன் பிரச்சனைகளை, எதிர்மறை ஆற்றல்களை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம மிளகை வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து அது நமக்கு கை மேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம பிடிச்சிருக்கிற வாட்டி வதைக்கிற அத்தனை கெட்ட விஷயங்களும் தவிடு பொடி ஆவதற்கு இந்த மிளகானது உதவும். கரு மிளகு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே சமையலறையில் இருக்கிறதையும் எடுத்துக்கோங்க. 9ங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் வரது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓட்டையாகவும் கிழிஞ்ச மாதிரியும் தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு குறைவான டேமேஜ் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து ஒரே ஒரு இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3-3 கற்பூரம் வந்து தேவைப்படுது. இது வந்து கட்டி கற்பூரமாக இருந்துச்சுன்னா ஒன்று மட்டும் போதும். சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் 3ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு காலி மண் அகல் வந்து தேவைப்படுது. இல்லைன்னா சாம்பிராணி தூபம் போடுறது பழசு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அல்லது சில கண் திருஷ்டி பரிகாரங்களுக்காக ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பெரிய மண் சட்டியாக கொஞ்சம் அகன்ற பாத்திரம் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து திருஷ்டி பரிகாரமெல்லாம் கழிப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட வந்து எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பிளாக் கலரில், அதாவது கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களை வாட்டி வதைக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, இப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது கடன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பிரியாணி இலையில வந்து எழுதணும். அடுத்தது நோய்கள் இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்கும்போது நோயின்னு சொல்லி எழுதுங்க. அடுத்தது கவலையாக இருக்குது அப்படின்னா கவலைன்னு எழுதுங்க, குழப்பம்னு எழுதுங்க, தடைன்னு எழுதுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நெகட்டிவான வேர்ட்ஸ் தான். நெகட்டிவான வார்த்தைகள் பேசக்கூடாதுன்னு நீங்கள் தானம்மா சொல்லுவீங்க, இப்போ நீங்களே வந்து இதெல்லாம் சொல்ல சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து இந்த இடத்துல இந்த கெட்டது எல்லாத்தையும் அழிக்க போகிறோம். அதனால் என்னென்ன கெட்டது இருக்கோ அதெல்லாம் நாம் இங்கே மென்ஷன் பண்ண வேண்டி இருக்குது. அதனால் நீங்கள் தயங்காமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்துட்டு நீங்கள் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ எது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அங்கே வந்துட்டு எழுதுங்க.
எத்தனை வேணாலும் எழுதலாம். பிரியாணி இலையினுடைய முன்புறம் பின்புறம் ரெண்டு பக்கமே நீங்கள் எத்தனை முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. முடிஞ்ச சென்டென்ஸாக எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒவ்வொரு லைனில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ வற்புறுத்தி சொல்கிறேன்னா, ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே சக்தி வாய்ந்த நாளாக வந்து அமைஞ்சிரும். அப்போ அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன பரிகாரத்துக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த சாதாரண பரிகாரமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்த்து வச்சுது அப்படின்னு சொல்லி நாமளே ஆச்சரியப்படும் வகையிலெல்லாம் வந்து நடக்கும். அதனால் இந்த மிராக்கல் டே வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து சொல்கிறேன். அதனால் பொறுமையாக எல்லாத்தையும் வந்து நீங்கள் எழுதிடுங்க. அதன் பிறகு இப்போ இந்த மண்ணகலோ மண் சட்டியோ வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த 3 கற்பூரத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இது எரிகின்ற சமயத்தில் அந்த 9 மிளகையும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீரணும்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து போடுங்க. நெருப்பில் விழுகிற மாதிரியே வந்துட்டு போடுங்க. அதாவது ஓமகுண்டத்துலலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் பொறுமையாக வந்துட்டு போடணும். அதன் பிறகு இதுவும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும் போது நம்ம கஷ்டங்களையெல்லாம் எழுதி வச்சோம் இல்லையா பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையை இதில் அப்படியே வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. காட்டும்போது இது நல்லா வந்து எரிய ஆரம்பிக்கும். உங்கள் கை கிட்ட வரும்போது கொஞ்சம் சுடாமல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அந்த மண்ணகல் குளறியை அதை வந்து போட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ நீங்கள் அது எரிய எரிய அது முன்னாடியே உட்காந்துட்டு நீங்கள் எழுதி வச்ச அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி இமேஜின் பண்ணணும். நீங்கள் எழுதி வச்ச அந்த கடன் தீர்ந்த மாதிரியும், நோய் தீர்ந்த மாதிரியும், கஷ்டங்கள் தீர்ந்த மாதிரியும், எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அங்கேயே வந்து இருங்க, அதை பார்த்துக்கிட்டே வந்து இருங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது எரிஞ்சு சாம்பலானதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பேசன் சிங்கில் தண்ணீர் திறந்து விட்டு அதே ஃபோர்ஸில் ஊற்றினாலும் சரி, இல்லை டஸ்ட்பினில் போட்டுட்டாலும் சரி, எப்படியாவது ஒன்று இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஆனால் அடுத்த நிமிஷமே வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இதை செஞ்சு முடித்தா அடுத்த நிமிஷமே நீங்கள் உங்களுடைய முகம், கை கால் எல்லாத்தையுமே கழுவிட்டு தண்ணீரையும் வந்து 3 தடவை வந்து தலைக்கு வந்து தெளிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் 9 மிளகு கொண்டு, அதுவும் இந்த 999 சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில், ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுருக்கிறோம். நிச்சயமாக இதனுடைய பலன் உங்களுக்கு அற்புதமாக மிக விரைவில் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.